உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் மாம்பழம் பிடுங்க, மாங்காய் பிடுங்க போகிறோம். எங்கட வீட்டில் வந்து விளையாட்டு மரம் அந்த முன்னுக்கு நிற்கிது, கூடுதலாக பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் வீடியோக்களில். அப்போ வந்து நிறைய எல்லாம் வந்து முத்திட்டுது, அப்படி அநியாயமாக போய் கொண்டிருக்கு. இப்போ அணில் அரிக்குது, இரவுல வந்து வௌவால் அரிக்குது. அப்போ கொஞ்சம் நேரம் இல்லாதெல்லாம் ஆஞ்சி வைக்கல. அப்போ எல்லாம் ஆஞ்சி வைக்க மாட்டோம். இன்றைக்கு ஒரு அளவாக தான் ஆஞ்சி வைக்கலாம். ஏன்னா எல்லாம் ஆஞ்சி வச்சா ஒரே இதாக பழுத்தால் அது பயன்படுத்தி கொள்ள இயலாது. இப்போ அளவாக ஆஞ்சி வைக்க போகிறோம்.
கொஞ்சம் முத்தி கிடக்குது.
இந்த கொஞ்சம் தான் அளவாக தான் முத்தி இருக்குது.
ம் ம்
நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்போ அவ்வளோத்தையும் வந்துட்டு ஆஞ்சி பழுக்க வைக்க போகிறோம். நீ மாதிரி மழையால் வந்துன்னு சொன்னால் பழம் வந்து பழுதாக போயிடும்.
புளிக்கும்.
அந்த மழை தண்ணி பட்டால் அதுக்கு பிறகு பிடுங்கி வைக்கிற பழங்கள் வந்து புளிக்கும்.
ஏற்கனவே ஒரு மழை பெஞ்செடுத்து சிலவோட புளிக்கத்தான் பார்க்கும். மழை பட்டாலே சரி மாங்காய் புளிக்கத்தான்.
ஓ காலமே இப்போ மழை தூரம் போகுது தான், மழை மப்பு போட்டு கொண்டிருக்கு. மழை வந்து தொடங்க போகுது.
அதான் புளி.
அப்போ நாங்கள் டக்குன்னு மழை வார கடையில் ஆஞ்சி வைப்போம் கொண்டு போட்டு வலிக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து ஆஞ்சி போட்டு இன்றைக்கு இருக்கா தூளும் போட்டு சாப்பிட போகிறோம். இடைக்கு அண்டைக்கு இருக்கா ஏழாம கிடந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மாங்காய் சாப்பிடணும். அண்டு மட்டும் நுரோவுக்கு தெரியாமல் கலவா இன்றைய தான் நுரோவுக்கு தெரியும். என்ன தண்ணி போகுது ரோட்டால், அதுக்கால தான் யாரோ ரய்க்கிறேன் போல இருக்கு.
ஓ அது இறக்கினேன்.
ரோட்டால் நிறைய தண்ணி போகுது பாருங்க. இப்போ மாங்காய் காட்டுறேன், இவ்வளோ மாங்காய் இருக்குன்னு இப்படி பாருங்க. இப்படி பார்த்தா தெரியாதே. நான் இப்போ ஏறி ஆய போகிறேன். நுரோ ரெண்டு புகழ ரெண்டு தொங்கி தொங்கி ஆய போகுது.
கிடக்கு பிஞ்சும் கிடக்கு. வேற வெதும்பி வெதும்பி கணக்கா விழுது.
ஓ அது வெம்பி விழும், அது பிரமியிலே விழுகிறதான்.
வெதும்பல் நிறைய விழுது, ஒவ்வொரு நாளும் விழுந்து கொண்டே இருக்குது.
இப்போ வந்து நான் இறக்க ஆரம்பிக்க போகிறேன். 5 5 ரூபாய்க்குள்ள போட்டு குள்ள ரக்குவல் ரோ குள்ள ரெண்டு பிடிச்சி பிடிச்சி வைக்கும். இந்த புளி நீருக்கு பாருங்க, பேர பறந்து வழியாக இருக்கு. கணக்க தெரியாம இந்த எழுந்து பிடிங்கோ.
கட் பிடிச்சிட்டா. ஆ கொடுங்க கொடுங்க. முத்தலா. அவ பிடிக்கிற.
சூ மேந்த என்ன கிரிக்கெட் பாஸ் ஆளே
அவ நெட் போல் விளையாடுறவா.
நெப்போல அந்த பெரிய பந்தும்
ம் விடுங்க. பிடிங்க பிடிங்க. பிடிக்கிறால நான் காட்ட மாட்டேன். ஏன்னா அவ பக்கத்துல நிற்கிறா. அவ மர காட்டையில காட்ட வேண்டாமா. இங்க விட்டுட்டீங்க. அவ அவசரப்பட்டு போட. அவ ரெண்டு போடாங்க, ரெண்டு போடாங்க.
ரெண்டு ரெண்டு ஏழை பிடிக்கிற
அவ கஷ்டம், பிடிக்க மாட்டா. ரெண்டு பிடிக்க மாட்டாள்.
அது
ஆனா அந்த மேலாள் பழங்கள் எல்லாம் வீணா தான் போகும். அந்த உச்சியில் கிடக்குற எல்லாம் ஒன்றும் சரி ஆயலாது தானே.
அதுதான் நான்
கவனம் கொப்புவார். படிச்சதை வழியில உங்களை சாப்பிடட்டும்.
இந்தாங்க இந்தாங்க.
பொறுங்க பொறுங்க. அவளை அப்பா கொண்டு அப்பா கொடுத்து விடுங்க.
பஸ்லாம் என்னத்துல போறார்?
இதுலதான் நல்ல.
அங்கே போயிடாத, உடுப்பி தான் கொண்டு போகணும்.
இடுக்கி கொண்டுதான் நுனியில ஏற ஏற கொப்பு.
இந்தாங்க பிடிங்க, கீழே வாங்க.
அவசரப்படக்கூடாது. நீங்க சரியான அவசரமாக.
டக்கு டக்குன்னு பிடிக்கணும், பாஞ்சு பாஞ்சு. ஆ
நுனியில இருக்கிற பாலுங்க பார்த்து
ஆ ஆ
கீழே பதிச்சேருங்க, பதிச்சேருங்க. நீங்க எந்திரா கொஞ்சம் பதிச்சேருங்க.
ஆ
பதிச்சேருந்தா கை நோவாது. அப்ப ரோட்ல போராக்கிற தங்களை கூப்பிடுது நிற்க போயிடும். இல்ல இல்ல, அது உங்களுக்கு பார்க்க தெரியல.
ஆ
உள்ள கீழே புறம் தான் பாருங்க, கிட்ட வேற தெரியும் தான் உங்களுக்கு. இந்த முத்தல்ல உங்க சரியான முத்தல் பார்க்க.
ஐயா கொழம்பு போக முத்திடும்.
அழுப்புடு பஸ்ஸுக்குள்ள போவோம்.
என்னென்ன பஸ்ஸுக்கு பின்னுக்கு வச்சு விட்டா பாட திரும்பி தான்.
இங்க நல்ல பிஞ்சு நிறைய பிஞ்சு வந்து
மேல மேல ஓ பிடிங்க.
காவடி எடுத்து ஆடு. நாங்கள் என்ன பிடிங்க? ஆ ஆ என்ன என்ன வருது மேலே அவ்வளோ ஏத்தல இருக்கிறேன்னு அப்போ தெரியல உங்களுக்கு. அந்த ரைட்
கவனம், இது நல்ல முத்தலா என்னங்க?
இந்த ரைட் என்ன
நல்ல
ஏன்னா குழாய்க்கு தெரியுது இல்லை, இந்த இப்படி தான் போடலாமா? சரியா?
நல்ல முத்தலா அப்படியே போடுங்க. அவரை கையை ரெடியான இருந்தா போடா போடுங்க. கீழே போடாதீங்க, நீங்க உடஞ்சிடும். காயே சாப்பிடுவீங்களா? அவ்வளோதான்.
இந்தாங்க என்னங்க அடுத்தது அடுத்தது ஏந்தி வைக்கிறதா அப்படி
இவ்வளோ தான் நான் கிடக்கு. இன்னும் கிடக்குதான். நான் கொஞ்சம் நுனியல்ல கிடக்குறதா கிட நுனியில கொஞ்சம் கொடுத்து விடுறது.
மேல அங்க நல்லா கிடக்கு, நீ போகணும்.
கவனம் கவனம், மெதுவாரங்க.
ஆமா இது பேலன்ஸ் உடைச்சி வச்சு சாப்பிட போறோம் நாங்கள்.
உதவா.
போய் போடுங்க பேக்கம்.
நல்லா இருக்கு தங்கமங்க அண்ணா.
உப்பும் தூளும் போட மஞ்சள்
ஆனால் பல்லுகளாம்
பழுக்காது என்ன?
பழுக்காது. பாருங்க, மாங்காய் ஆஞ்சாலும் மாங்காய் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடவும் தோணுது. என்ன செய்யுது? பாலுகள் இடி முழங்க லைட்டாக தொடங்குது. நல்லா முழங்கினா நான் ஓடிடுவேன் விட்டுட்டு.
இந்த தலையில வந்து விழுது.
பயம் எனக்கு.
நான் மரத்தில் நிற்கிறேன் பயப்படையில. எங்கடா கீழே ரெண்டு பார்க்கணும், என் மாங்காய் கிடக்கு மேலே ஏறினா உண்டு தெரியாது.
உங்களையே தெரியல எனக்கு.
அப்போ நீ பிரச்சனை.
ஆளுண்டு கால் தான் போகுது, ஆளுங்க நிற்கிறேன்னு தெரியல. எவ்வளோ உயரத்துல நிற்கிறீங்களோ எனக்கு கொஞ்சம் கிட்ட தான் தெரியுது.
கிட்டதான் தெரியுதோ?
ஓ
ஐயோ ஐயோ வந்து போச்சு. இந்த கடவுளே.
என்ன நீங்கள்?
ஆயிரம் பாருங்க. கைத்த விடுறாங்க, கட்டி போட்டு போட்டு விடுங்க.
ஓ இதுல உருவாக்கி விழுந்து போச்சு.
பிறகு ரெடி அவரே நிரம்பிட்டு
இங்க எங்க ஆளே உங்களுக்கு தெரியல.
இப்போ வரும் பாருங்க, மூட்டை ஒன்று அப்போ தெரியும்.
இந்த கையை லைட்டா தெரியல எனக்கு. கிரேக்கு தெரியுது. உன் முகத்தை தெரியல, காட்டுங்க. அந்த கை தெரியுது. உம்மா அவ்வளோ இந்த நுனியில போய் நிற்கிறீங்க, தெரியல எனக்கு. ஆ கை தெரியுது. கயிறு வருதோ?
வாங்க.
உரவாக்கு வருது. மெதுவா விடுங்க அப்படி. ஆ அப்படியே விடுங்க. சும்மா கொப்பை பிடுங்கி வச்சுட்டாங்க போல.
ம் கணம் எடுத்து வைக்கும்.
ஆ பாலெல்லாம் பறந்து போச்சு நெத்தியில. பிஞ்ச் பாலை கழுகிறது மூத்தில எல்லாம் பட்டு இருக்கு.
மழை வந்துட்டு இப்படியே கடவுத்தோட வச்சால பழத்துருமே.
கடகத்தை தண்ணி எடுத்துருந்தாங்க.
நீங்கள் கொண்டு போய் சாக்கில் ஓட்டி விட்டீங்களா? சரி
சாக்கெல்லாம் கொட்டணும். மழை வருது, மழை துரத்தி கொண்டு வருது.
இன்னும் கிடாக்கு நிறையான முத்து இல்லை மேல் பக்கம்.
ம் கிடக்குது முத்தகல.
ஓரளவு பக்கத்தால் ஆஞ்சிட்டோம். இன்னும் ஒரு திருப்ப இன்னும் ஒரு ரெண்டு தரமாக இல்லை நினைக்கிறேன்.
ம்
இவ்வளோ மாங்காய் இருக்கும் இன்னும் ரெண்டு தரமாக.
என்ன நீ மழை வந்துச்சுன்னா ஆய ஆய சரி வராது.
ஓ ஆஞ்சி பிரியோசனம் இல்லை.
மழை வந்துன்னா ஆயவுமே இல்லை. அதெல்லாம் அணில்கள் எல்லாம் வெட்டி வெட்டி மாங்காய் எல்லாம் ஃபுல்லாக பால் போகிற அளவுக்கு கழுவியாச்சு. இந்த பாருங்க எப்படி கிடக்கணும். முகமெல்லாம் பால் பறந்து போடுத்து.
எனக்கு தான் மறந்து போச்சு. பிடுங்க வைக்க பிடுங்க வைக்க
இப்போ மூத கழுவி போட்டு தான் நிற்கிறேன். பால் புற புண்ணாக்கி போடும். சரி பழுக்க வைப்போம். சரி உறவுகளே,
தூக்கியெல்லாம் நிற்கிறேன். நான் சாப்பிட விட்டா நல்லா சாப்பிடுவேன்.
இந்த காணொலி எத்தனை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி.